Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மார்கழி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மார்கழி மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடக்கிறது. எப்போ நடக்குது? மார்கழி மாதம் 5ஆம் தேதி, அதாவது 20/12/2025 அன்று சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு இடம்பெயர்கிறார். அதே போல மார்கழி மாதம் 14ஆம் தேதி 29/12/2025 அன்று புதன் பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஏற்கனவே தனுசு மனையில செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்காங்க. ராகு பகவான் கும்பத்திலும் கேது பகவான் சிம்மத்திலும் வீற்றிருக்க சனி பகவான் மீன மனையில் அமர்ந்திருக்காங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரமாக மிதுன மனையில் அமர்ந்து பலனை தரப்போகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை எல்லாம் வைத்துக்கொண்டு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதக பாதகங்களை பலன்களை பற்றியும், எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் நமக்கு உகந்தது என்பதை பற்றி டீட்டெயிலாக 12 ராசிகளுக்கும் தனித்தனியே பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, மார்கழி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலில் உங்க ராசிநாதனை பார்க்கணும். ராசிநாதனான சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். அது புதனோட பாக்யாதிபதியோட சேர்ந்திருப்பது ஒரு நல்ல தன்மை. அதே சுக்கிர பகவான் இந்த மார்கழி மாதம் 5ஆம் தேதி 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல போய் இருக்கிறதும் ஒரு சூப்பரான தன்மை. அது சூரியனோட சேர்ந்திருக்கார், லாபாதிபதியோட சேர்ந்திருக்கிறது அற்புதமான தன்மை. ஸோ இந்த மாதம் உங்க ராசியிலேயே சந்திரன், இந்த மாத தொடக்கத்திலேயே சந்திரன் உட்கார்ந்திருக்கார், 10ஆம் அதிபதி. அப்போ தொழிலை பற்றிய எண்ண ஓட்டங்கள் தான் அதிகமாக ஓடும். இந்த துலாம் ராசி என்பவர்கள் இந்த மார்கழி மாதம் தொழிலை பற்றி, வேலையை பற்றி, வியாபாரத்தை பற்றி என்ன செய்யலாம், எப்படி செல்லலாம், என்ன மாதிரி திட்டங்களை ஏற்படுத்தலாம், ஸோ இதை சார்ந்த விஷயங்கள், தனத்தை எப்படி பெருக்குவது, தன்னுடைய பாக்கியத்தை எப்படி நிலைநிறுத்துவது, ஸோ இதை பற்றியான ஒரு சிந்தனைகள் தான் அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த மார்கழி மாதம். ஸோ இந்த மாதம் கெடுத்து விடுமானா நிச்சயமா இல்லை. என்ன மன கொஞ்சம் அலைப்பாயும், அவ்வளோதான். அலைப்பாயுதுன்னு சில குழப்பங்கள் ஏற்பட்டு அப்புறம் நிவர்த்தி ஆகும், இவ்வளவுதான். மற்றபடி பெரிய பாதிப்பு என்பது இல்லை.
நீங்க போய் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பா தனம் உங்களை தேடி வரும், அல்லது தனத்துக்காக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். அவ்வளவுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. பணம் பொருளாதாரத்தில் எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஆனால் பணத்தை கையாளுகின்ற விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். அதாவது யாருக்கு பணத்தை கொடுக்கறது, முன்பின் தெரியாதவர்கள், அறிமுகம் இல்லாதவர்களோட அந்த பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு இது இணக்கத்தை வைத்துக் கொள்வது. சொந்த தொழிலுக்குள்ள, அதாவது சொந்த தொழில் அப்படின்னு நீங்கள் வச்சிருப்பீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, சொந்த தொழில் இருந்தால் அதில் கடனை வாங்கி, அதாவது கடன், சொந்த தொழிலுக்காக கடன் கிடைக்குமானா இப்போ இந்த காலகட்டம் கடன் கிடைக்கும். ஏன்னா வக்ரம், குரு வக்ரமாகி உங்கள் ராசியை பார்க்குறார், ஆறாம் அதிபதி உங்களை பார்க்குறார். அப்போ கடன் கிடைக்கும், கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். அப்போ தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு, கிளைகளை உருவாக்குவதற்கு வங்கியில் கடன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த துலாமுக்கு அமையப்பெறும். சுக்கிரனும் புதனும் இணைஞ்சு ரெண்டாம் இடத்தில் இருக்கு. சுக்கிரன் அழகிய அழகு, அழகாக பேசக்கூடிய, புதன் அறிவுபூர்வமாக. அப்போ இந்த மாதம் எந்த இடத்துலானாலும் சரி, எதானாலும் சரி, அழகா அற்புதமா எந்த இடத்துல எதை பேசணும், எதை செய்யணும், எப்படி பேசினால் நம்ம சாதிக்க முடியும், இந்த மாதிரியான மதி நுட்பத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த Margazhi month துலாம் ராசி என்பவர்களுக்கு. மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல செவ்வாயும் சூரியனும் இணைது, அதாவது தனஸ்தானத்தின் அதிபதி லாபஸ்தானத்தின் அதிபதி இணைவு பெற்று முயற்சி ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப முயற்சி பலிக்குமா பலிக்காதா? கண்டிப்பாக பலிக்கும். செவ்வாய்ங்கிறது தனஸ்தானாதிபதி, சூரியனுங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவன், குருங்கிறது பொதுவான தனக்காரக கிரகம். அப்போ மூணு சேரும்போது தனக்காரக கிரகம், தனஸ்தானாதிபதி, லாபாதிபதி சேர்ந்து மூன்றாம் இடத்துல முயற்சியில உட்கார்ந்துருக்கு. அப்போ முயற்சி வெற்றி பெறும்னு தான் அர்த்தம், முயற்சி லாபம் கொடுக்குன்னு அர்த்தம், முயற்சி பாக்கியத்தை கொடுக்குன்னு அர்த்தம், முயற்சி டிராவல், நிறைய டிராவலை உருவாக்குன்னு அர்த்தம், புதிய ஒப்பந்தங்கள் வரவேற்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. சிறுதூர பிரயாணம் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும்.
ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். மூன்றாம் இடம் சொத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது, வீட்டை ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒப்பந்தங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். நீங்க மார்கழி மாதம் பண்றீங்களோ இல்லையோ, அதற்கான அந்த சாத்தியக்கூறுகள் உங்களை வர வைக்கும். பண்ணிக்கலாம். கன்ஃபர்மேஷன், அந்த கன்ஃபர்மேஷனுங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக உருவாக்கும். குழந்தைகளை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக ஓடும். குழந்தைக்கு நம்ம ஏதாவது நல்லது பண்ணணும், குழந்தைகள் தூரமாக இருக்காங்க, அல்லது குழந்தைகளை பற்றி பார்ப்பது, குழந்தைகளுக்கு சில நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பது, குழந்தைகள் நன்றாக படிப்பது, குழந்தைகள் நலன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நல்லா படிக்க போறாங்க, ஒரு பாராட்டுதல் பெறக்கூடிய அமைப்பு. குரு பார்க்கிறார், நேர அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை பாக்கியம் இல்லாத துலாம் ராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த மார்கழி மாதம் ஒரு சாதகமான ஒரு பீரியட் அப்படின்னு சொல்லுவேன். சார் எப்படி சார் சொல்றீங்க? குருங்கிறது குழந்தை காரக கிரகம், அஞ்சாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம். ஸோ அது ரெண்டு பேரும் கனெக்ட் ஆயிட்டாங்க. ஸோ எந்த குறைபாடும் இல்லை. அதுவும் இந்த டைம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அது வக்ரமாகி பிரயாணம் பண்றார். அங்கே ராகு இருக்கு, கண்டிப்பாக கொடுத்து விடும். நிறைய செலவு பண்ணோம் சார், நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் சார், செயற்கை முறையில் நிறைய செலவு பண்ணிட்டோம். இந்த மார்கழி மாதம் ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய, குழந்தை சார்ந்த விஷயத்தில் நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். அதாவது கூட்டாளிகள், கூட்டு தொழில், அந்த கூட்டு தொழிலில் இருந்து வந்த சங்கடங்கள், நிறைய பேருக்கு கூட்டு தொழில் செய்யணுங்கிற எண்ணங்கள் அல்லது சுய தொழிலுக்கு போகணுங்கிற எண்ணங்கள் இந்த மாதம் உங்கள் மனசுல தோன்றிக்கொண்டே இருக்கும். ஸோ என்னைக்கு உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் வருதோ அப்போ விட்டுட்டு வந்துடுவீங்க, இது கன்ஃபார்ம். ஆனால் மனசுக்குள்ள நான் ஒரு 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 முதலாளியாக ஆகணும், நான் ஒரு சுயமாக நிற்கணும் அப்படிங்கிற அந்த வைராக்கியம் நிச்சயமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு அலர்ட்னஸை உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக நம்ம பண்ணணும், ஏதோ ஒன்று சாதிக்கணும், ஏதோ ஒன்று ஒரு நாமும் சொசைட்டியில் ஒரு பேரோ புகழோடு இருக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த எண்ண உணர்வை கண்டிப்பாக இந்த மார்கழி மாதம் கொடுத்தே தீரும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
11ஆம் இடத்தில் கேது உட்கார்ந்துருக்கு. சிம்ம மனையில் கேது இருக்கு. அந்த கேது ஒரு தடையை செய்வாரான ஞானத்தை கொடுக்கும், லாபத்தை அடைவதற்குண்டான ஞானத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசு எக்ஸாம், எந்த அரசு எக்ஸாம் வேணால் எழுதலாம். குரூப் 1, குரூப் 2 எழுதலாம். State government exam, central government exam, bank ரிலேட்டடான எக்ஸாம், ரயில்வே சம்பந்தப்பட்ட எக்ஸாம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. சார் எப்படி சார் சொல்றீங்க? குரு சூரியன் பார்த்துட்டார். குரு சூரியன் பார்த்தாலே இங்கே ஒரு யோகம், பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கக்கூடிய யோகம்ங்கிறது இருக்கும். நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியலில் ஆர்வத்தை தூண்டும். சூரியன் குரு பார்க்குறாங்க, செவ்வாய் அங்கே இருக்கு, அரசியல் ஆர்வம் கிடைக்கும். அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆவீங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொதுநல தொண்டு செய்யக்கூடிய ஆர்வங்கள் இந்த மாதம் உங்களுக்கு உருவெடுக்கும். உங்க மனசுல தோணும். நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் மார்கழி மாதம் குலதெய்வத்தை போய் பாருங்க. கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அருளாசி நிச்சயமாக கிட்டும். குல தெய்வத்தை வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்று, வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் தெய்வத்தை உங்களுக்கு பிடிச்ச, உங்கள் மனசுக்கு உங்கள் மனதில் ஆழமாக பதிந்திருக்கக்கூடிய அந்த அம்மன் சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்குண்டான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நமக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.